வாங்க சோயா பீன்ஸ் கிரேவி பண்ணுவது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு பயிரை உரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பயிர் தேவையோ அவ்வளோ பயிர் நீங்கள் உரிச்சுக்கலாம். அதுக்கு வந்து குக்கரில் வந்து நல்லா க பயிரை வந்து கழுவிட்டு வைங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த மேலே இருக்க தூசி எல்லாமே போயிடும், க்ளீனாக சுத்தமாக இருக்கும் நமக்கு வந்து.
அப்புறம் குக்கரில் வந்து பயிர் ஃபுல்லாக அள்ளி வச்சுட்டு அவங்க தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா நம்ம வந்து கிரேவிக்கு வந்து தண்ணியை வந்து திரும்பி சேர்க்கக்கூடாது. அங்கே வந்து இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம கிரேவியே பண்ணுவோம். இது வந்து நம்ம இருத்தும் கீழே விட மாட்டோம். அதனால் கம்மியாகவே தண்ணி வச்சுக்கணும். ஒரு ரெண்டு கிளாஸ் கூட வச்சுக்கோங்க. நீங்கள் பயிர் எவ்வளோ எடுக்கிறீங்க அவ்வளோ அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மேலே வைங்க, ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ரெண்டு விசில் தான், ஃபுல்லாக விசில் அடங்குற வரைக்கும் விட்டுருங்க. நீங்கள் எடுக்காதீங்க. இப்போ வந்து நம்ம க கரண்டியை வச்சு கிண்டி பார்த்தாவே தெரியும் பயிர் எப்படி சாஃப்டாக வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி உங்களுக்கு தெரியலை அப்படின்னாலுமே அந்த கையை வச்சு லைட்டாக ஒரு பயிர் எடுத்து பிதுக்கி பார்த்தாவே தெரியும். அது வந்து நல்லா மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும் பயிர் வந்து. அப்புறம் வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. சட்டி வந்து நல்லா காயட்டும். காஞ்ச பின்னாடி தான் எண்ணெய் ஊற்றணும். அதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றாதீங்க. வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம் நேரம் வந்து சட்டி காயட்டும். காஞ்ச பின்னாடி எண்ணெய் ஊற்றி, இப்போ சட்டி வந்து காய போ காஞ்சிருச்சு நல்லா அந்த ஆவி பறக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நான் அது வெடிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் அது வெடித்தா தான் கடுகு நல்லாயிருக்கும். அது வெடிக்கலைன்னா ஒரு மாதிரி அது சாப்பிடும் போது அது மாதிரி கசக்க செய்யும். அப்புறம் கொஞ்சமாக சீரகமும் போட்டுக்கோங்க. அது வாடை டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். நல்லா வந்து க நல்லா வந்து பொரியட்டும். அது ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச பின்னாடி வெங்காயத்தை வந்து நம்ம தேவையான அளவுக்கு வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் கட் பண்ண வேணாம். இது கிரேவிக்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா எனக்கு வெங்காயத்தில் உப்பு சேர்த்துக்கனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. நல்லா வதக்கிக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சை வாசனை வர அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்குங்க. இப்போ பார்த்தா நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. நல்லா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். வந்து அந்த காப்பி கலரில் வரணும், அந்த ப்ரௌன் கலர் சொல்லுவாங்களா அந்த நேரத்தில் வரணும். வந்தோடனே ஒரு நாலு ப நாலு பூண்டு இல்லை அஞ்சு பல் அதை வச்சு நல்லா ரொம்ப வந்து தட்டாமல் ஓரளவுக்கு தட்டி அந்த வெங்காயத்தில் வதக்கிட்டு அடுத்து அப்படியே வந்து தக்காளி வந்து நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு போய், சின்ன வெங்காயம் சேர்க்கக்கூடாது, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன் நான். அப்புறம் வந்து தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளியாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ அதை நல்லா குட்டி, அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கணும். கொஞ்சம் பெருசு பெருசாக வ நறுக்க வேணாம். ஏன்னா சீக்கிரமே வதங்காது. குட்டி குட்டியாக நறுக்கணும், கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க தக்காளியிலுமே. ஏன்னா சீக்கிரமே தக்காளி வதங்கிடும். லைட்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்ற வேணாம். ஏன்னா நம்ம கிரேவிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து இது வந்து இந்த வந்து இப்போ பொடி கொஞ்சம் ஆட் பண்ணோம்ல, அந்த வரமிளகா பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் ஆட் பண்ணதுக்காக கொஞ்சம் அந்த கொதித்து பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருப்போம், அவ்வளோதான். தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, வரமிளகா பொடி இது ரெண்டும் போட்டு லைட்டாக கிண்டிக்கங்க. ஏன்னா ரொம்ப போட்டுறாங்க, இப்போ குழந்தைங்களால கூட இந்த கிரேவி சாப்பிட முடியாது, ரொம்ப உரப்பாயிரும் வந்து நமக்கு. ஏன்னா நம்ம சமைக்கிறதே வந்து குழந்தைங்களுக்கு தான் நம்ம பார்த்து பார்த்து சமைப்போம், உரப்பு அதிகமாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ரொம்ப கம்மியாகவே போட்டுக்கோங்க. வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. வந்து வந்து வரமிளகாப்பொடி நீங்கள் வந்து பேபிக்கு குழந்தைங்களுக்குனாவே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. பச்சை மிளகா சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. லைட்டாக வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அதை வந்து சோயா பீன்ஸை வந்து இப்போ வேக வச்சு வச்சுருக்கோம். அதை எடுத்து அந்த பயிரை எடுத்து இப்போ ஆட் பண்ண நம்ம வந்து சேர்த்திடணும். சேர்த்துட்டு வந்து நல்லா கிண்டிடணும். கிண்டிட்டு உங்களுக்கு நல்லா அந்த கொட்டினோடனே வந்து அந்த தெரியும், அது வந்து நல்லா கொதித்து அது வரும். நமக்கு வந்து நல்லா ஃபுல்லாக மசாலா எல்லாமே ஆட் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா வேக விட்டுருங்க. வெந்து நல்லா அப்படியே எண்ணெய் அந்த மசாலா எல்லாம் பிரிஞ்சு வரும்போது லைட்டாக வந்து நம்ம குழம்பு பொடி இருக்குல்ல, அது கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நம்ம உரப்புக்காக வந்து லைட்டாக. அப்போ நமக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அது வந்து உரைக்காது, ஆனால் டேஸ்ட் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு வந்து. நல்லா அது ஃபுல்லாக கிண்டிட்டு அதுவுமே ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வந்து விட்டுருங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்தாலும் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். உங்களுக்கு ஃபுல்லாக அந்த மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இறக்க போகிற நேரத்தில் வந்து இறக்க போகிற நேரத்தில் வந்து அந்த கரம் மசாலா வந்து லைட்டாக போட்டுக்கோங்க. அது வந்து நம்ம வந்து அது இன்னும் கொஞ்சம் அந்த மசாலா சேர்க்கும் ஆட் சேர்க்கும் போகும்போது வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் வாடையாகவும் நல்லா டேஸ்ட்டும் நமக்கு கொடுக்கும். அவ்வளோதான் வந்து நீங்கள் பார்த்தாவே தெரியும். அது ரெண்டு நிமிஷமாவது கொஞ்சம் வதக்குங்க. இப்போ இறக்க அப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது புதினா கொத்தமல்லி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா லைட்டாக மேலாப்பில் தூவிட்டு அது ஒரு கிண்டு கிண்டிடுங்க. இன்னும் நமக்கு வந்து அந்த புதினா வந்து வாடை நமக்கு வந்து எதுக்குமே சாப்பாட்டுக்கு எந்த சாப்பாட்டுக்கு சேர்த்தாலுமே அது நல்லா வாடை கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த கிரேவிக்கும் நமக்கு வந்து நல்லா மணமாகவும் இருக்கும். எத்தனை பேர்த்துக்கு இந்த கிரேவி பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.